என் தங்கப்பிள்ளையே, நீ கஷ்டம் வந்துவிட்டாலே அழுகிறாய், மனம் வருந்துகிறாய். ஆனால் சாப்பிடும்போது நீ செய்யும் தவறை நினைத்துப் பார்த்தாயா? நீ எதையும் அலட்சியமாக எண்ணாமல் கவனமாக கேள். இது மிகப்பெரிய எச்சரிக்கை. உன் கஷ்டம் நீளக் காரணம் சாப்பிடும்போது செய்யும் தவறு. என் தங்கம், நீ நாளும் கண்ணீருடன் உணவை உண்டால் உன் கஷ்டம் நீடிக்கும். அது நின்றுவிடாது. உணவு என்பது உன் உடம்பிற்கும் உன் ஆற்றலுக்கும் உன் மனதிற்கும் உயிரோட்டம் தரும் சக்தி. அதை கண்களில் நீருடன் உண்ணக்கூடாது. அதை கோபத்தோடு உண்ணக்கூடாது. அதை அவமானத்தோடு உண்ணக்கூடாது. நீ யோசித்துப் பார்த்தாயா? நீ சாப்பிடும் போது உன் மனதில் என்ன இருக்கிறதோ அதே உணர்வு உன் உடம்பை ஆட்டுவிக்கும். நீ நம்பிக்கையுடன் உணவு உண்டால் உன் உடம்பு முழுவதும் சக்தியாகும். உன் மனம் உற்சாகமடையும். உன் வாழ்க்கையிலும் ஒளி பிறக்கும். ஆனால் நீ சாப்பிடும்போது கண்ணீர் சிந்தினால் உன் உடம்பு தளர்ந்துவிடும். உன் மனதில் துன்பம் ஒட்டிக்கொள்ளும். உன் வாழ்க்கையில் நீ அதே துன்பங்களை மீண்டும் மீண்டும் அனுபவிக்க நேரிடும். இது யார் சொன்னதை அல்ல. இது இந்த உலகத்தின் முழுமையான உண்மை. அது நீண்ட காலமாக வாழ்ந்த மகான்கள், முனிவர்கள், தெய்வங்கள் சொன்ன வார்த்தை. உன் மனநிலையே உன் வாழ்க்கையை தீர்மானிக்கும். நீ ஒரு காரியத்தை நினைத்துப்பார். நீ கோபத்தோடு இருக்கும்போது உன் உடம்பு எப்படி இருக்கும்? அது விரைப்பாக, நேர்த்தியாக, பதற்றத்துடன் இருக்கும். நீ துக்கத்தோடு இருக்கும்போது உன் உடம்பு சோர்ந்து சேதமடைந்தது போல் நீயே சலிப்பாக இருப்பாய். அதுபோலத்தான் நீ எதை சாப்பிடும் போதும் உன் மனநிலை அதே உணவோடு கலந்துவிடும். நீ உற்சாகத்தோடு சாப்பிட்டால் அது உன் உடம்பை உற்சாகமாக மாற்றும். நீ சந்தோஷத்தோடு சாப்பிட்டால் அது உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை தரும். நீ நம்பிக்கையோடு உணவை உண்டால் அது உன் எதிர்காலத்திலும் நம்பிக்கையை வளர்க்கும். ஆனால் நீ கண்ணீரோடு, வலியோடு, கோபத்தோடு சாப்பிட்டால் அது உன்னுடைய நன்மையை அழித்துவிடும். உன் வாழ்க்கையை அழுத்தத்தில் தள்ளும். உன் கஷ்டத்தை நீட்டிக்கும். வராகியின் எச்சரிக்கை. இனி நீ கவனமாக இரு. என் தங்கம், நீ எப்போது உணவை உண்டாலும் துக்கத்தோடு உண்ணக்கூடாது. உன் மனதில் கோபம் இருந்தாலும் அதைக் கொண்டு உணவை உண்ணக்கூடாது. உன் மனதில் ஏமாற்றம் இருந்தாலும் அதே உணர்வுடன் உணவை உண்ணக்கூடாது. எப்படி உண்ண வேண்டும் தெரியுமா? ஒரு குழந்தையைப் போல அழகாக, புன்னகையுடன், நம்பிக்கையுடன். உன்னுடைய உணர்வுகளால் உன் வாழ்க்கை செம்மையாக இருக்கும். உன் உணர்வுகள் சரியாக இல்லையென்றால் அதுவே உன் வாழ்க்கையை சீரழிக்கும். நீ இன்று வாக்கு கொடு. நான் இனி எந்த கஷ்டமும் இருந்தாலும் சாப்பிடும்போது மனதளவில் அமைதியாக இருப்பேன். என் உணவை நம்பிக்கையோடு உண்ணுவேன். என் வாழ்க்கை சந்தோஷத்தால் நிரம்பட்டும். இது வராகியின் வாக்கு. இந்த உலகத்தில் உன் வாழ்க்கையை நீயே கட்டுப்படுத்த முடியும். உன் மனம் உன்னை கட்டுப்படுத்தக்கூடாது. நீ உன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும். இன்று நீ எடுத்த இந்த முடிவு உன் வாழ்க்கையை புதிய விளக்கத்துடன் நிரப்பும். நீ வெற்றி பெறுவாய். உன் கஷ்டம் ஓடிப்போகும். நீ வாழ்வில் உயர்வாய். என் தங்கம் பிள்ளையே, இனிமேல் துக்கத்தோடு உணவை உண்ணாதே. உன் உணவை சந்தோஷத்தோடு உண்ணு.
உன் வாழ்க்கையை ஒளியுடன் மாற்று. இதுதான் வராகியின் வாக்கு. என் தங்கப்பிள்ளையே, நீ உன் வாழ்வில் பல சோதனைகளை கடந்துவிட்டாய். ஆனால் இப்போது உன்னுடைய பிள்ளை ஒரு பிரச்சனையை எதிர்கொண்டு கஷ்டப்படுகிறான். நான் காலையிலிருந்து உன்னுடன் பேசுவதற்காக காத்துக் கொண்டிருக்கிறேன். நீ இதை கவனிக்காமல் விட்டுவிடக்கூடாது. இந்த பிரச்சனையை ஒரு நாளில் தீர்த்துவிடலாம். ஆனால் கோபத்தாலும் அவசரப்பட்டும் நீ அதை கெடுத்துக் கொள்ளக்கூடாது. நான் சொல்வதை கேள். உன் பிள்ளைக்கு இந்த பிரச்சனை ஏற்பட்டதற்கும் நீ சில நாட்களுக்கு முன் செய்த சில முடிவுகளுக்கும் தொடர்பு இருக்கலாம். எந்த ஒரு காரணத்திற்காகவும் உன் பிள்ளையின் நன்மை பாதிக்கப்படக்கூடாது. உன் பிள்ளைக்கு ஏற்பட்ட பிரச்சனை என்ன? 1. அவன் மனதளவில் போராடுகிறானா? அவனுக்கு ஏதாவது பயம் இருக்கிறதா? அவன் ஏதாவது மறைத்து வைத்திருக்கிறானா? அவன் மனத்தில் ஏதாவது சொல்ல முடியாத பிழை உணர்ச்சி இருக்கிறதா? இரண்டாவது, அவனுடைய உடல்நிலையில் ஏதாவது குறைவு இருக்கிறதா? அவன் சரியாக உணவு உண்ணுகிறானா? அவன் உடல் சோர்வாக இருக்கிறதா? அவன் இரவில் நிம்மதியாக தூங்குகிறானா? மூன்றாவது, அவனுடைய கல்வி, வேலை, உறவுகள் சார்ந்த பிரச்சனைகளா? அவன் பள்ளியில், கல்லூரியில் ஏதாவது துன்பப்படுகிறானா? நண்பர்களால் அல்லது குடும்பத்தினரால் மனவேதனை அடைந்திருக்கிறானா? அவன் உன்னிடம் பகிர வேண்டியதை பகிராமல் உள்ளுக்குள் சுமந்து கொண்டிருக்கிறானா? உன் பிள்ளையின் இதயத்தை நீ கேளடி. அவன் உன்னிடம் ஒளிக்க முயற்சி செய்யலாம். அவன் என்ன நினைக்கிறானோ அதையே கேட்டு அறிந்து கொள். இது ஒரு நாள் மட்டுமே நீட்டிக்கக்கூடிய பிரச்சனை. இந்த பிரச்சனையை நீ சரியாக அணுகினால் ஒரே நாளில் தீர்த்துவிடலாம். இதை நீ இழுத்துக் கொண்டு போனால் அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிவிடும். என் குழந்தையே, உன் கோபத்தால், உன் அவசர முடிவால் இதை மேலும் கெடுத்துவிடாத. அவனை எதுவும் நசுக்கக்கூடாது. அவனுக்கு உன்னிடம் வந்து பேச தைரியம் இருக்க வேண்டும். நீ என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறாயா? 1. முதலில் அமைதியாக இரு. எந்த உணர்ச்சிக்குள்ளும் ஆழ்ந்து செல்வதை தவிர்த்து பிரச்சனைக்கு பதில் தேடு. உன் பிள்ளையின் இதயத்தைக் கேள். இரண்டாவது, அவனுடன் பேசு. ஆனால் தண்டிக்க வேண்டாம். அவன் ஏதாவது தவறு செய்திருந்தால் கூட அவன் உன்னிடம் அச்சமில்லாமல் உண்மை சொல்வதற்கான மனநிலையை உருவாக்கு. நீ கோபமாக இருந்தால் அவன் உண்மையை ஒளிக்கலாம். வராகியின் வாக்கு. இதை நீ சரியாக செய்துவிட்டால் உன் பிள்ளையின் மனதில் இருக்கும் கலக்கம் தீரும். அவன் நிம்மதியாக தூங்குவான். அவன் உன்னை உண்மையாக நேசிக்க மேலும் நெருக்கமாக வருவான். அவனுடைய வாழ்வு இன்னும் அழகாக மாறும். நீ இன்னும் தாமதிக்க கூடாது. உன் பிள்ளையின் இதயத்தைக் கேள். அவனது பிரச்சனை இன்று தீர்க்கப்பட்டுவிடும். இதுதான் வராகியின் வாக்க. என் தங்கப் பிள்ளையே, நீ இப்போது என்ன நினைக்கிறாய்? என்னுடைய சாப்பிடும் விதத்தால் என் வாழ்க்கை மாறுமா என்று சந்தேகப்படுகிறாயா? நான் சொல்வதை மறுபடியும் கேள். இது ஒரு மிகப்பெரிய உண்மை. உன் மனநிலையே உன் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. உன் மனம் எப்படி புத்துணர்ச்சி பெறுகிறதோ அதனுடன் சேர்ந்து உன் வாழ்வும் அதே திசையில் செல்கிறது. உன் உடம்பு என்பது ஒரு ஆலயம். அதை நீ எப்படி பாதுகாக்கிறாயோ அப்படி உன் வாழ்க்கை செழிக்கிறது.
உன் உணவை உண்ணும் முறை உன் வாழ்வை தீர்மானிக்கும். என் தங்கமே, உன்னிடம் ஒரு கேள்வி. நீ ஒரு கோபத்துடன் இருக்கும்போது ஒருவனை திட்டுகிறாய். அந்த நேரத்தில் உன் உடம்பு எப்படி இருக்கும்? விரைப்பாக, பதற்றத்தோடு, சலிப்பாக. அதுபோல் நீ துக்கத்தோடு இருக்கும்போது உன் உடம்பு எப்படி இருக்கும்? சோர்வாக, மெலிந்தது போல். இதெல்லாம் நீ அனுபவித்தே இருக்கிறாய். உணவு உண்ணும் போது உன் மனம் எப்படி இருக்க வேண்டும்? அதை நீயே தேர்வு செய்ய வேண்டும். உன் உணவை கோபத்தோடு, சோகத்தோடு உண்ணக்கூடாது. அப்போது அந்த உணவின் சக்தியும் குறைந்துவிடும். நீ உணவை அன்போடு, உற்சாகத்தோடு, நம்பிக்கையோடு உண்ண வேண்டும். அப்போதுதான் அந்த உணவு உன் உடம்பில் நல்ல சக்தியாக வேலை செய்யும். உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள இந்த ஒரு பழக்க வழக்கம் போதும். நீ இனிமேல் சாப்பிடும் போது உன் உள்ளத்தில் ஒரு பிரச்சனையாயிருந்தாலும் அதை பற்றி சிந்திக்காதே. அதற்குப் பதிலாக உன் உணவை சீராக, அமைதியாக, ஆனந்தத்தோடு உண்ணு. உன்னுடைய உடம்பும் உன் வாழ்க்கையும் மாறுவதைக் நீ நிச்சயம் உணருவாய். வராகியின் வாக்கு. நான் சொல்லியது வெறும் வார்த்தைகள் அல்ல. இது உன் வாழ்வை ஒளி பெறச் செய்யும் எச்சரிக்கை. நீ தயார் இருக்கிறாயா? இனிமேல் நீ எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் உன் உணவை சந்தோஷத்தோடு உண்ண வேண்டும். உன்னிடம் ஒரு வாக்கு வேண்டும். நான் இனி எந்த கஷ்டமும் இருந்தாலும் சாப்பிடும் போது மனதை அமைதியாக வைத்துக் கொள்வேன். நான் என் உணவை நம்பிக்கையுடன், சந்தோஷத்துடன் உண்ணுவேன். நான் என் வாழ்க்கையை உயர்த்துவேன். இதுதான் உன் முதல் வெற்றி. இதுதான் உன் வாழ்வை மாற்றும் முக்கியமான ஆரம்பம். என் தங்கம் பிள்ளையே, இந்த மாற்றத்தை கடைப்பிடித்தால் உன் வாழ்க்கை நல்லதுக்கு மாறிவிடும். உன் பிரச்சனைகள் ஒழிந்துவிடும். உன் முகத்தில் ஒளி பிறக்கும். இது வராகியின் வாக்கு. நீ வெற்றி பெறுவாய்.